சிவாய நமக. அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வகையில் இன்று நாம் சிந்திக்க இருக்கும் நாயனார் எம்பிரான் கணம்புல்ல நாயனார். வட வெள்ளாற்றின் தென்கரையில் பொழில்கள் சூழ உள்ள ஊர் இருக்கு வேலூர். பலாப்பழங்களின் நீண்ட சுளைகளிலிருந்து பொழிந்த தேன் மழுவினை நிறைப்ப வயல்களில் விளையுள் சிறக்கும். அவ்வூரில் வாழும் குடித்தலைவர்களுக்கெல்லாம் தலைவராய் உள்ளவர் கணம்புல்லர். எல்லை காண இயலாத பெரும் செல்வம் உடையவர். ஒப்பில்லாத பெருங்குணத்தால் உலகத்தில் மேன்மையுடன் வாழ்ந்தார். இறைவன் திருவடிகளை மெய்ப்பொருள் என கொண்டு வாழ்ந்தார். குறையாத பெரும் செல்வத்தின் பயன் இதுவே என கொண்டு ஒளி குறையாத திருவிளக்குகளை சிவபிரான் திருக்கோயிலில் எரித்து நாவார துதிப்பார். வறுமை வந்த காரணத்தால் அவ்வூரை விட்டு திருத்தில்லை சென்றார். தில்லை கூத்தரின் திருவடி வணங்கினார். திருப்போலீச்சுரம் திருக்கோயிலில் விளக்கு ஏற்ற தம் மனையில் இருந்த பொருட்களை விற்றார். அப்பொருளால் வந்த செல்வத்தால் விளக்கு ஏற்றி முடிந்த பின்னர் வேறு என்ன செய்வதென நாயனார் சிந்தித்தார். கணம்புல்லினை அரிந்து கொண்டு வந்து விற்று கிடக்கும் பணத்தால் விளக்கேற்றினார். இவ்வாறு உள்ள நாளில் கணம்புல்லும் விலை போகாமையால் பணம் கிடைக்கவில்லை. எனவே அப்புல்லினையே விளக்காக எரித்தார். யாமம் வரை எரிக்க அப்புல் போதவில்லை. ஆதலால் தம் திருமுடியினையே எலும்பு கரையும் படி தீ மூட்டி எரித்தார். திருத்தொண்டரிடம் கருணை வைத்த கண்ணுதற் கடவுர் கண்ணுதற் கடவுள் சிவனுலகில் சேர்த்தருளினார் எம்பிரான் கணம்புல்ல நாயனாரை. நன்றி. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.